758 கோடி டாடா குழுமம் வந்து பாஜகவுக்கு நிதியாக கொடுத்திருக்கிறது. பொலிட்டிக்கல் ஃபண்ட், பொலிட்டிக்கல் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஸ்கீம் மூலமாக டாடா குழுமம் 758 கோடி கொடுத்திருக்கிறது பாஜகவுக்காக. எதற்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா 44,000 கோடி சப்சிடி கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு 2 தினங்களுக்கு முன்பு அப்படிங்கிற ஒரு செய்தி பூதாகரமாக வந்தது. ஆனா விவாதிக்கப்பட்டதா, அதை குறித்து முறையான தகவல்கள் பரிமாறப்பட்டதா அப்படின்னா இல்லை. ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய பெருமளவு ஊடகங்கள் மோடி அவர்களுக்கு நண்பராக இருக்கக்கூடிய adani மற்றும் அம்பானியினுடைய கண்ட்ரோலா இருக்கிறப்ப எப்படி இந்த செய்திகள்லாம் வரும்? மிகப்பெரிய மோசடி தேர்தல் நிதிக்கு பின்பு இது நடந்திருக்குன்னு சொல்றாங்க. இதை பற்றிய விரிவான தகவல்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக அரசியல் கட்சிகளுக்கு நிதி கொடுக்கப்பட்ட விவகாரத்துல பாரதிய ஜனதா கட்சி தான் மிகப்பெரிய அளவுள்ள இந்தியா முழுக்க பல தனியார் நிறுவனங்கள்ட்ட இருந்து அந்த எலக்டரல் பாண்ட் மூலமா இது நிதியை வந்து பெற்றிருந்தாங்க. உச்ச நீதிமன்றம் அது வந்து இல்லீகல், அது வந்து சட்டத்துக்கு விரோதமானது அப்படின்னு தீர்ப்பு கொடுத்ததற்கு பின்பும் இந்திய ஊடகங்கள் அதை பற்றி பெரிய அளவுக்கு விவாதிக்கவே இல்லை. UPA 2ல காங்கிரஸ் கட்சியில அன்னைக்கு இருக்க திமுகல இருந்து அமைச்சராக இருந்த ஆ ராசா அவர்கள் ஏற்கனவே வாஜ்பாய் அவர்களுடைய காலகட்டத்தில் பின்பற்றப்பட்ட அதே நடைமுறையை பின்பற்றினாரு. அதன் மூலமாக 1,76,000 கோடி டெலிகாம் துறைக்கு வந்து அந்த 2G அலைக்கற்றை ஏலம் விட்டதுல மோசடி நடந்திருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அன்றைக்கு இருந்த ஏஜின்னு சொல்லக்கூடிய வினோத் ராய் அவர் வந்து வச்சார். அதை ஒரு கருவியா எடுத்துக்கிட்டு அன்றைக்கு இருந்த ஊடகங்களும் பிஜேபியும் மிகப்பெரிய அளவுல ப்ராபகேண்டா பண்ணி காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து வரவிடாம பண்ணாங்க. லோக்பால் அமைக்கணும், ஊழலுக்கு எதிரான இந்தியா அப்படின்னு அண்ணா ஹசாரே ஒரு புறம், பாபா ராம்தேவ் ஒரு புறம், ஏன் இன்னைக்கு விஜய் தவெக கட்சின்னு ஆரம்பிச்சிருக்கிறார் இல்லையா, இந்த விஜய் வந்து அன்னைக்கு நேரில் போய் அந்த ஊழலுக்கு எதிரான போராட்டங்களுக்கெல்லாம் ஆதரவாக குரல் கொடுத்தாரு. அதுல இருந்து ஒரு மூவ்மெண்டாக உருவாகி வந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அதுக்கப்புறம் தான் அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. மிகப்பெரிய அளவுல இந்தியா முழுக்க ஊழல் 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 ஊழல்னு பேசினாங்க. காங்கிரஸ் கட்சியை ஊழலின் சாம்ராஜ்யம், ஊழலுக்கு வித்துட்டவங்க, கருணாநிதி குடும்பமே வந்து ஊழல் குடும்பம், ஆராசா வந்து 1,76,000 கோடியை வந்து ஆட்டையை போட்டார் அப்படின்னு மிகப்பெரிய அளவுல மீடியா ட்ரையல் நடத்தி காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து இறக்குனாங்க. அன்றைக்கு இதை பயன்படுத்தி இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிட்டு ஆட்சிக்கு வந்தவங்க தான் இந்த பாஜக. ஒரு புறம் ஊழல்னு கட்டமைச்சாங்க, இன்னொரு புறம் குஜராத் மாடல் வளர்ச்சி அப்படின்னு கட்டமைச்சாங்க. ஆனா இன்னைக்கு 44,000 கோடி சப்சிடியாக டாடா நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த 44,000 கோடி கொடுத்ததுக்காக தான் 758 கோடி பொலிட்டிக்கல் ட்ரஸ்ட் மூலமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு நாடாளுமன்ற தேர்தல் நடக்கிறதுக்கு ஜஸ்ட் ஒரு 2 டேஸ் பேக் வந்து அந்த நிறுவனம் பிஜேபிக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்கிறது. ஸோ இந்த தகவல்கள் இப்பதான் வெளியே வருது. தேர்தல் நடந்து மோடி மூன்றாவது முறையாக வெற்றி பெற்று 1.5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வெளியே வருதுன்னா இவர்கள் மீது எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும், ஊடகங்கள் இதை எப்படி விவாதிக்கும், இதை குறித்து சட்ட ரீதியா ஏதாவது இது பண்ண முடியுமா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. சட்ட ரீதியா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா சட்டங்களையே அவர்களுக்கு சாதகமாக உருவாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இதுல இன்னொரு கேலி கூத்தா பார்க்க முடியுது. யாருடைய பணம் இதெல்லாம்? மக்களுடைய வரி பணம். இது யாருக்காக அள்ளி கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. 2024 பிப்ரவரி மாசம் மோடி அவர்களுடைய தலைமையில கேபினெட் மீட்டிங் நடக்குது. அமைச்சரவை கூட்டத்துல ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்தியாவுல செமிகண்டக்டர் உற்பத்தியை வந்து அதிகரிக்கணும், சைனா தைவானுக்கு இணையாக நம்ம செமிகண்டக்டர் உற்பத்தி துறையில வந்து ஒரு லீடிங் லீடரா வந்து வரணும் அப்படின்னு முயற்சியில 3 நிறுவனங்களுக்கு இதை கொடுக்குறாங்க. அதுல 2 வந்து டாடா நிறுவனம் தான் லீட் பண்ணுது. ஒன்னு அஸ்ஸாம்ல, இன்னொன்னு வந்து குஜராத்ல. இந்த 2 இடங்கள்லையும் கட்டமைப்புகளை அமைச்சு தொழிலை கட்டமைச்சு கொண்டு வர்றதுக்கு டாடா நிறுவனங்களுக்கு சப்சிடியாக 44,000 கோடிக்கான சலுகைகள் கொடுக்கப்படுது. அடுத்து ஏப்ரல் மாதம் தேர்தல். அதே ஏப்ரல் மாதம் தேர்தலுக்கு முன்பாக, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக டாடா குழுமத்திலிருந்து 758 கோடி ரூபாய் வந்து பாரதிய ஜனதா கட்சி பேர்ல இயங்கக்கூடிய பொலிட்டிக்கல் ட்ரஸ்ட்டுக்கு வந்து இது போகுது. இது சட்ட ரீதியா சரியான்னு பாத்தீங்கன்னா 2013 UPA அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் பொலிட்டிக்கல் ட்ரஸ்ட் அப்படிங்கிறதுக்கு ஒரு அமைப்பு உருவாக்குறாங்க. அது மூலமாக பிரைவேட் கம்பெனிஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிகளுக்கு நிதி உதவி கொடுக்கலான்னு காங்கிரஸ் உருவாக்குன அந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து டாடா கிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்குது. ஏன்னா அதுக்கு சில மாதங்களுக்கு முன்பு தான் உச்சநீதிமன்றம் இந்த எலக்டோரல் பாண்ட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஸ்ட்ரைக் டவுன் பண்ணாங்க. அது இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அது மூலமாக ஃபண்டை பண்ண முடியாதனால இந்த நடைமுறையில அவங்க ஃபண்டை வாங்குறாங்க. இப்ப இந்த 44,000 கோடி சலுகைகள் கவர்மெண்ட் கொடுக்குது இல்லையா டாட்டாவுக்கு, அது யாருடைய பணம்? இப்போ அதை வாங்கிட்டு 788 கோடி 58 கோடியை வந்து பிஜேபிக்கு டாடா கொடுக்குதுன்னா அது லஞ்ச பணமா இல்ல சலுகையா என்னன்றது பல கேள்விகள் வருது. ஒரே ஒரு வேளை இதை வந்து தமிழ்நாட்டுல திமுக செஞ்சிருந்தாலோ இல்ல ஒருவேளை காங்கிரஸ் வந்து ஒன்றியத்துல ஆட்சியில இருந்து காங்கிரஸ் செஞ்சிருந்தாலோ இது எந்த அளவுக்கு விவாதிக்கப்பட்டிருக்கும்? நடிகர்கள்ல இருந்து செயற்பாட்டாளர்கள்ல இருந்து வாலண்டியர்ல இருந்து பத்திரிகையாளர்ல இருந்து எல்லாம் பொங்கி எழுந்து வந்திருப்பாங்க. ஆனா இன்றைக்கு அப்படி பொங்கி எழுந்து வந்தாலும் அவர்களால வெளியில தகவல்களை சொல்ல முடியுதா, அவங்களுடைய ஆதங்கத்தை கொட்ட முடியுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா முடியல. காரணம் என்னன்னா இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஒட்டுமொத்த மீடியாக்களும் adani ambani கண்ட்ரோல்ல தான் இருக்கு. இப்ப அதானியும் அம்பானியும் மோடி அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க, பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு ஆதரவா இருக்கிறப்ப இது எப்படி வந்து வெளியில வரும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. இது அப்படியே வெளியே வந்தாலும் இல்ல நீதிமன்றத்துக்கு போனாலும் நிக்குமா அப்படிங்கிறதும் இன்னொரு பெரிய கேள்வி. இப்போ குஜராத்தும் அஸ்ஸாமும் பாரதிய ஜனதா கட்சியினால ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மாநிலம். இப்படி நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா பீகாரா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், சத்தீஸ்கரா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், மகாராஷ்டிராவா இருக்கட்டும், எங்கெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிறதோ அங்கெல்லாம் அவர்கள் ஆட்சிக்கு வந்த உடனேயே கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய முக்கியமான துறை டெண்டர்ல இருந்து பல விஷயங்கள் எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கும் இல்ல பிஜேபிக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு தான் கொடுக்கப்படுது. அந்த நிறுவனங்களுக்கு சலுகைகளை வாரி வழங்குறாங்க. பல வழிகளில சப்சிடிஸ் வந்து கொடுக்கப்படுது. அதுல செல்வ செழிப்போட அந்த நிறுவனங்கள் கொளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு தொடர்ந்து நடக்கக்கூடிய செயல்பாடுகளாக இருக்கும். ஆந்திராவிலையும் பாத்தீங்கன்னா adani நிறுவனங்களுக்கு தான் மிகப்பெரிய முக்கியமான கான்ட்ராக்டுகள்லாம் கொடுக்கப்படுது. கனிம வளத்துல இருந்து ஏன் இப்ப அவங்க ஐடி துறையிலையும் உள்ள வந்துட்டாங்க. ஐடிக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுறதுல இருந்து பல முக்கியமான துறைகள்லையும் adani வந்து காலடி எடுத்து வைக்கிறாங்க. ஸோ இந்த பணங்கள் எல்லாம் யார்கிட்ட இருந்து இவ்வளவு பெரிய பெரும் பணக்காரர்கள்கிட்ட போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து தான். இதை தான் அன்னைக்கு முன்னாள் நிதியமைச்சர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ப. சிதம்பரம் அவர்கள் குற்றச்சாட்டு வச்சாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன் தலையிலிருந்தும் 1 லட்சம் ரூபாய் வருமானம் பண்ணி தான் 22 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கான வரி பெட்ரோல், டீசல், சிலிண்டர், கேஸ், சமையல் எரிவாயு மூலமாக அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிலிருந்து வசூலிக்கப்பட்ட வரிகள் மூலமாக இந்த பாரதிய ஜனதா கட்சி வந்து சம்பாரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பெரும் நிறுவனங்களுக்கு எத்தனை 20-25 லட்சம் கோடிக்கு மேலாக ஒரு கடன்களை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா சாமானிய மக்களுக்கு கிடைச்சதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான வரிகள் தான். ஸோ இதை தான் வந்து கிரானி கேபிட்டலிசம் சொல்றாங்க. கடந்த 13 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் முடிஞ்சு 12வது ஆண்டுகள் வந்து இவங்க ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்காங்க. தொடர்ந்து பிஜேபி தான் இருக்குன்னா இந்தியாவினுடைய உற்பத்தி துறையை பெருக்கிறதுக்கு இவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? எல்லா கான்ட்ராக்டுகளும் எல்லா முக்கியத்துவங்களும் டாடா, adani, ambani இப்படி பெரும் நிறுவனங்களுக்கே கொடுக்கப்பட்டா சிறு குறு தொழில்கள் என்ன ஆகிறது? ஏன்னா இந்த பிஜேபியினுடைய கொள்கையில பொறுத்த வரைக்கும் சிறு குறு தொழிலாளர்களை வந்து டோட்டலாவே ஒடுக்கி இருக்கிறாங்க. அப்படி ஒடுக்கி இருக்கிறாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்வாதாரம் என்னவாகும்? ஸோ அதனாலதான் இந்திய பொருளாதாரமே ஒண்ணும் இல்லாம போயிருக்கு அப்படின்ட்டு பல பொருளாதார அறிஞர்களும் இப்போ குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி பெருநிறுவனங்களுக்கு ஆதரவு கொடுக்குது, பெருநிறுவனங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து நிதி கொடுக்குது. இது எல்லாமே மக்களுடைய வரிப்பணம் அப்படிங்கிறது தான் இதுல கடைசியில இருக்கக்கூடியது. ஆனா மக்களுடைய வரிப்பணத்தை இப்படி அநியாயமா செலவு பண்றாங்க அப்படின்னு பார்த்தாலும் இதால எதிர்த்து ஏதாவது பண்ண முடியுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊடகங்கள் மூலமாக ஒண்ணுமே பண்ண முடியல. நீதிமன்றங்கள்லையும் பாரதிய ஜனதா கட்சி வந்து அதனுடைய விதிகள் எல்லாத்தையும் அவர்களுக்கு சாதகமாக திருத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இதை எதிர்த்து ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர்களாலையும் பெருசா எதையும் செய்ய முடியல அப்படிங்கிறது தான். இல்லை இதை ஒரு மக்கள் போராட்டமாகவாது அவங்க மாத்தணும். பாரதிய ஜனதா கட்சி எப்படி 2014 தேர்தலுக்கு முன்பு 12ல இருந்தே அவங்க அதை ஆரம்பிச்சுட்டாங்க. மிகப்பெரிய அளவுல டெய்லி போராடுவாங்க, தெருவில் இறங்கி போராட்டம் நடத்துவாங்க, நீதிமன்றங்கள்ல போராட்டம் நடத்துவாங்க, வழக்குகளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா காங்கிரஸ் இன்றைக்கு அதை செய்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது தான். ஸோ தொடர்ந்து மக்களுடைய பணங்கள் வந்து பல வழிகள்ல இவர்கள் சட்டங்களையும் விதிகளையும் அவர்களுக்கு சாதகமாக உருவாக்கி அதை அவர்களுடைய லாபத்துக்கு டைவர்ட் பண்ணி எடுத்துட்டு போறாங்க. கேட்டா நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, நிறுவனங்கள் வளர்ச்சி அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா மக்களுக்கு கிடைக்கிறதோ என்னவோ பாத்தீங்கன்னா இப்போ ரிலையன்ஸ் நிறுவனம் ரஷ்யா, உக்ரைன்ல இருந்து பெட்ரோலிய பொருட்களை வந்து இறக்குமதி செஞ்சு அதை இந்தியாவுக்குள்ள குஜராத்ல ரிஃபைன் பண்ணி வெளிநாட்டுக்கு அதிகமான விலைக்கு விற்கிறாங்களே தவிர உள்நாட்டுக்குள்ள கம்மியான விலைக்கு பெட்ரோல் டீசலை கொடுக்கலாம்னு நினைச்சா கொடுக்கறது கிடையாது. ஏன்னா அதுல லாபம் கிடையாது. ஸோ அந்த லாப நோக்கத்தோட தான் அந்த மோடி அரசாங்கம் ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்களே தவிர்த்து மக்களுக்கு மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் இருக்கிற மாதிரி தெரியல. தொடர்ந்து இதை குறித்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.